நேயர்களுக்கு வணக்கம். ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் லாபமா சாபமா? ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் மறைவு ஸ்தானம் என்பார்கள். அப்போ ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் ஒருவருக்கு நன்மை செய்யாது என்பார்கள். அதேபோல் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதியுடன் இணையும் கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் ஆறு எட்டு பன்னெண்டாம் வீட்டில் போய் அமரும் கிரகங்களும் அந்த ஜாதகருக்கு சிறப்பை ஏற்படுத்தி தராது. அதே வேளையில் ஆறிலே ஆறாம் இதர் அதிபதி ஆட்சி பெற்றால் அதற்கு ஹர்ஷ யோகம் என்பார்கள். எட்டாம் அதிபதி எட்டிலே ஆட்சி பெற்றால் அதற்கு சரள யோகம் என்பார்கள். பனிரெண்டாம் அதிபதி பன்னெண்டிலே ஆட்சி பெற்றால் அதற்கு விமலா யோகம் என்பார்கள். அதுபோல் ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகள் தங்களுக்குள் பரிவர்த்தனை பெற்றால் விபரீத ராஜயோகம் என்பார்கள். அந்த விபரீத ராஜயோகத்தில் இருப்பவர்களால் திடீர் செல்வாக்கும் திடீர் அதிர்ஷ்டத்தால் இமாலய உச்சியை அடைவார்கள். அப்போ கால புருஷனுக்கு ஆறாம் அதிபதியாக புதனும் எட்டாம் அதிபதியாக செவ்வாயும் பன்னெண்டாம் அதிபதியாக குருவும் வருகிறது. அப்போ அந்த மூன்று கிரகங்கள் எங்கிருந்தாலும் அந்த ஜாதகருக்கு தோஷத்தை தருமா? நிச்சயம் கிடையாது. அப்போ ஆறாம் இடத்துக்குரிய காரதத்துவம் எதுவோ அதை மட்டும்தான் அந்த கிரகம் பாதிப்படைய செய்யும். உதாரணத்திற்கு ஒருவருக்கு ஆறாம் அதிபதி புதன் போய் இரண்டாம் இடமான தனம் குடும்ப வாக்குஸ்தானத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு வாய் வார்த்தைகளால் சில தடுமாற்றங்களையும் போராட்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு பன்னெண்டிற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். ஆறாம் அதிபதி இணையக்கூடிய கிரகம் சுப கிரகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சுபத்தினால் சில சங்கடங்களை சந்திக்க வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோல் ஆறாம் இடத்ததிபதி பாவ கிரகமாக இருந்து அது இன்னொரு கிரகத்துடன் இணையும் பொழுது திடீர் விரயச் செலவுகளையும் திடீர் கண்டங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால்தான் இந்த ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி அவருடைய ஜாதகத்தில் எங்கு அமர்ந்திருக்கிறார், யாருடன் சேர்ந்திருக்கிறார். உதாரணமாக ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி லக்னத்திற்கு வரக்கூடாது. ஏன்னா லக்னங்கிற உயிர் ஸ்தானத்தில் ஆறாம் அதிபதி இருந்தால் அந்த ஜாதகருக்கு நோய் நொடி தாக்கங்கள் இருக்கும். எட்டாம் அதிபதி லக்னத்தில் அமர்ந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு திடீர் கண்டங்கள், விபத்துக்களை வாழ்க்கையில் சந்திச்சே தீர வேண்டும். அதேபோல் பன்னெண்டாம் அதிபதி இருக்கும் பொழுது திடீர் தன வரவுகளால் சில நஷ்டங்களையும் விரயங்களையும் அந்த ஜாதகர் வாழ்க்கையில் சந்திப்பார். எனவே ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி என்பது ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்கும் இடத்தை வைத்து நாம் எடுத்துக்கொண்டால் அது நல்லதொரு லாபத்தையே ஏற்படுத்தி கொடுக்கும். என் இனிய பசு அஸ்ட்ரோ சேனல் நேயர்களே, என்னுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் உங்களை நல்லதொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.